திருச்சிற்றம்பலம். தூபக்கால்கள், தீபங்கள், நைவேத்திய பாத்திரங்கள் ஒருபோதும் இரும்பினால் ஆனதாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நாம் செய்யும் பூஜை தேவதைகளுக்கு கிடைக்காமல் அசுரர்களுக்கு கிடைத்துவிடும். எவர்சில்வரில் இரும்பு கலப்பு உண்டு. எனவே எவர்சில்வர் பாத்திரத்தில் நைவேத்தியங்களை வைத்து நிவேதனம் செய்யக்கூடாது. இதுபோல் தீபங்களும் எவர்சில்வரில் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு தூபம் காண்பிக்கும் போது இறைவனின் முகத்திற்கு நேராக ஒருபோதும் காட்டக்கூடாது. முகத்துக்கு நேராக தூபம் காண்பிப்பவன் அந்ததம்ஸ் என்ற நரகத்தில் தள்ளப்படுகின்றான். எனவே தூபத்தை இறைவனின் நாபிக்கு நேராகவோ பாதத்திற்கு நேராகவோ தான் காண்பிக்க வேண்டும். பூஜையின் போதோ ஜபத்தின் போதோ அல்லது வேறு எந்த ஸ்தோத்திரங்கள் படிக்கும் போதோ ஆசனமின்றி தரையில் உட்கார்ந்து செய்தால் பயனின்றி போய்விடும். எனவே ஆசனத்தில் அமர்ந்து கொண்டுதான் செய்ய வேண்டும். இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யும் போது நைவேத்தியங்களுக்கு புஷ்பம் போட்டு செய்ய வேண்டும். புஷ்பம் போட்டுள்ள நைவேத்தியம் சுவாமிக்கே, ராட்சசர்களுக்கு அல்ல என்பதை இது உணர்த்துகின்றது. இறைவனுக்கு புஷ்பத்தை தலைகீழாக சாத்தக்கூடாது. ஒவ்வொரு மூர்த்திக்கும் அதனதன் உயரம் வரை குறிப்பிட்ட அளவு உயரம் வரை சாநித்தியம் வியாபித்து இருக்கின்றன. புஷ்பத்தை தலைகீழாக சாத்தும் போது சாநித்தியத்தை இழந்து புஷ்பத்திற்கு பலனின்றி போய்விடுகின்றது. திரிமது என்பது பசுவின் நெய், தேன், பால் இவைகள்தாம். இளநீரும் சேர்ந்ததும் அல்ல. திரிமது நிவேதனம் செய்வதால் ரோக நிவர்த்தி, தோஷ பரிகாரம், ஐஸ்வர்யம் உண்டாகின்றன. தருமையாதீன திங்கள் இதழான ஞானசம்பந்தம் 1978இல் வெளிவந்த இதழில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.